வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் நாம் பார்க்க போகின்ற விஷயம் ரசிகர் மன்றங்கள். சமீபத்தில் நடிகர் அரவிந்த்சாமி நம்ம நீயா நானா கோபிநாத் அவர்களிடம் ஒரு நேர்காணல், ஒரு நல்ல ஒரு உரையாடல். அதில் வந்து இந்த ரசிகர் மன்றங்கள், ரசிகர் கான்செப்டை குறித்து பேசும்போது அரவிந்த்சாமி ரொம்ப ஒரு யதார்த்தமாக ஒரு விஷயத்தை சொன்னார். என்னுடைய பையன், அப்பா நான் இந்த நடிகருடைய ரசிகர் மன்றத்தில் ஜாயின் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நான் அதை அனுமதிக்க மாட்டேன் அப்படின்ட்டு கோபிநாத் அவர்களை பார்த்தும் கேட்டார். உங்கள் பையன் ஏதாவது ஒரு சினிமா நடிகருடைய ரசிகராக இருந்து இந்த ரசிகர் மன்றத்தில் நான் இணைய போகிறேன்னு சொன்னால் என்ன பண்ணேன்?
பையன் வந்து என்கிட்ட சொல்கிறான், சார் நான் வந்து ஒரு ரசிகர் மன்றம் சேர போகிறேன்னு என்கிட்ட சொன்னானாக்க நான் என்ன பதில் சொல்லுவேன்?
Obviously I think will say no.
இல்லை, நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நீங்கள் சொல்லுங்க.
இல்லை, நானுமே வந்து அதெல்லாம் செய்யாத, படத்தை பாரு,
இல்லை, உங்கள் பையன் வந்துட்டு சொல்கிறான், சார் நான் வந்து இந்த அரவிந்த் சாமி ரசிகர் மன்றத்தில் சேரணும் சார், சேரணும்ப்பா, சேர போகிறேன், நான் தான் வந்து இந்த இது தலைவராக இருக்க போகிறேன்னு சொன்னால் நீங்கள் என்ன அட்வைஸ் பண்ணுவீங்கன்னு நான் கேட்குறேன்.
நான் படம் பாரு, என்ஜாய் பண்ணி ரசி, உன் வேலையை பாருன்னு தான் சொல்லுவேன்.
சொல்லுவீங்க. இப்போ என் பையனுக்கு ஒரு அட்வைஸ், ஊராம் பையனுக்கு ஒரு அட்வைஸ்ன்னு எப்படி சார் என்னால் கொடுக்க முடியும்?
உடனே கோபிநாத் உடனே சொல்கிறார், கண்டிப்பாக நான் அதை அலோவ் பண்ண மாட்டேன், ஆப்வியஸ்லி உண்மை அதுதான் அப்படின்னார். இது எல்லாருக்கும் தெரிந்த உண்மை. இதை ஒரு சினிமா நடிகரே சொல்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு புத்தகம் ஒரு எழுத்தாளனுக்கு வாசகனாக இருப்பது என்பது வேற, ஒரு சினிமா நடிகனுக்கு ரசிகனாக இருப்பது என்பது வேற. ரெண்டுமே ரசனை தான். ஆனால் இந்த வடிவம் வேறு, அந்த வடிவம் வேறு. ஒரு தலைவனுக்கு தொண்டனாக இருப்பதுங்கிறது வேற, ஒரு நடிகனுக்கு ரசிகனாக இருக்கிறதுங்கிறது வேற. ரெண்டுமே பின்பற்றுதல் கான்செப்டில் தான். இவன் ஒரு நடிகனையோ ஒரு நடிகையோ அவன் எதுக்கு ஃபாலோ பண்ணுறான்? அது முழுக்க முழுக்க ஒரு கவர்ச்சி, ஒரு கிளர்ச்சி. அதில் எந்தவித ஒரு அறிவு சார்ந்த சிந்தனை கிடையாது. ஆள் அழகாக இருக்கான்டா, செமையாக டான்ஸ் ஆடுறான்டா, என்ன ஸ்டைலு, ஏ அப்பா படத்தில் ஏழைகளுக்காக குரல் கொடுத்தாரு, ஏ ஃபைட் சீனு மிரட்டியிருக்காரியா, அந்த சீனில் பஞ்சு டைலாக்ல அவனுக்கு அந்த போட்டி நடிகருக்கு வச்சார் பாரு ஒரு ஆப்பு. இந்த மனநிலையிலிருந்து தான் ரசிக மனநிலை உருவாகுது. நல்லா கவனிச்சு பாருங்க. ரசிகர்கள் எந்த மாதிரியான நடிகர்களுக்கு அதிகமாக இருக்கிறாங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, பைக்கை அப்படி டயரை மட்டும் சுத்த விட்டுக்கிட்டு ஓப்பனிங் சீனில் பறந்து வரக்கூடிய நடிகர்களுக்கு ரசிகர் வரான். அப்போ அந்த ரசிகருக்கு என்ன தோணுது? ஒரு சாகசம் பண்ணுகிறவன் ஆம்பளை, அவன் ஆம்பளைடா, அவனை மாதிரி நானும் பண்ணுவேன், அப்படி பண்ணி செத்து போன முட்டாள்கள் எத்தனை பேர் இருக்கிறான். அப்புறம் என்ன மாதிரியான ரசிகர் மனநிலை வருது? ஒரு பொம்பளைய அடக்கிறவன் ஆம்பளை. ஒரு பொம்பளை படிக்கக்கூடாது, இங்கிலீஷ் பேசக்கூடாது, தலை நிமிர்ந்து நடக்கக்கூடாது, அவளுக்குன்னு சில கொள்கைகள் இருக்கக்கூடாது. அப்படி பேசுனா அவளை அடக்கி கடைசியில் தன்னை ஒரு பெண்ணாக உணர வைத்து விட்டார். ஆயிரம் படித்தாலும் இங்கிலீஷ் தெரிஞ்சாலும் நான் ஒரு ஆம்பளைக்கு கட்டுப்பட்டவதான் அப்படின்னு அந்த கதாநாயகன் உணர வைப்பார். இது எம்ஜிஆர் காலத்திலேருந்து இப்போ உள்ள விஜய் அஜித் வரை எல்லா ஹீரோக்களும் ரொம்ப மலினமாக பயன்படுத்துகிற ஹீரோயிசம். இது ஈஸியாக ஆம்பளைகளுக்கு பிடிச்சிரும். ஸோ ஹீரோயிசம், இந்த ரசிகர் மனநிலைங்கிறது இதுலேருந்து தான் வருது. ஆணாதிக்கம், ஆம்பளை பெருமை, தூக்கி போட்டு 4 பேரை அடிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு உட்டோப்பியன் கான்செப்டை உருவாக்கி தான் ரசிகர்கள் உருவாகிறாங்க. வேறு மாதிரியான இப்போ யாராவது பாலு மகேந்திரா ரசிகர் மன்றம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாரதி ராஜா ரசிகர் மன்றம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. படைப்பாளிகளுக்கு ரசிகர்கள் இருக்க மாட்டான். படைப்பாளியை வந்து ஒரு நல்ல பாரதி ராஜாவுடைய ரசிகன் பாரதி ராஜா படத்தை திறனாய்வு செய்வான், விமர்சனம் பண்ணுவான். பாரதி ராஜாவும் பாலு மகேந்திராவோ மகேந்திரனோ ஈவன் வெற்றிமாறன் போன்ற இன்றைய படைப்பாளிகளோ தன்னுடைய படைப்புகள் குறித்து விவாதங்களை கிளப்புவாங்க. ஆனால் ரசிகர்கள் தன்னுடைய நடிகரை பற்றி நீங்கள் தப்பாக சொல்லிட்டீங்கன்னா, ஓ நீ அந்த நடிகரோட ரசிகனா அப்படின்னு கேட்பான். டேய் நான் என்ன சொல்கிறேன்னு கேள்றா, அது எப்படி என் தலைவனை பற்றி பேசுகிற அப்படிங்குவான். புரியுதுங்களா? இந்த உலகத்தில் பிறந்த ஒருத்தரும் தன்னை மட்டுமே நுகர்ந்து முகர்ந்து கொஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. நம்ம யாருக்காவது ஒருத்தர் அன்புக்கு அடிமையாக இருக்கலாம், யாரையாவது ஒருத்தரை நேசிக்கலாம். அந்த ஒருத்தருங்கிறது நிறைய பேராக இருக்கலாம், இந்த சமூகமாக இருக்கலாம், நம்முடைய தாய்மொழி தமிழாக இருக்கலாம். இதன் மீது நாம் பித்துக்கொள்வதோ அதன் மீது ஒரு மையல் கொள்வதோ நம்ம வாழ்க்கையை அழகாக்கிக்க உதவும். ஆனால் நீங்கள் ஒரு நடிகர் மீது நீங்கள் கொண்டிருக்கக்கூடிய அந்த அன்புங்கிறது, ரசிகத்தன்மைங்கிறது எதற்குமே பயன்படாது. நமக்கும் பயன்படாது, சமூகத்துக்கும் பயன்படாது. இதைத்தான் அரவிந்த் சாமி ரொம்ப அழகாக சொல்கிறாரு. என் பையன் எவனோ ஒரு நடிகருக்கு ரசிகர் மன்றம் வைக்க போகிறேன்னு சொன்னால் நான் ஒத்துக்க மாட்டேன். அதைத்தான் மற்றவங்க பையனுக்கு, ஊரா விட்டு பையனுக்கு அதை தான் சொல்கிறேன், ரசிகர் மன்றம் வைக்காத, ரசிகனாக இருக்காத. இதோட பொருள் ஒன்றும் இல்லை, முட்டாளாக இருக்காதரா, அறிவு கெட்டவனே, ஒழுங்காக படித்து முன்னேறு, சமூகத்துக்கு ஏதாவது பயனுள்ளத வகையில் செயல்படு. அதைத்தான் அரவிந்த் சாமி ரொம்ப அழகாக அந்த பேட்டியில் சொல்லியிருக்கார். அரவிந்த் சாமி அவர்கள் ரஜினிகாந்த், கமல், விஜய், அஜித் அளவுக்கு பெரிய ரசிகர் பலம் கொண்டவர் கிடையாது. ஆனால் அவர் ஒரு சாம் ஹீரோ அப்படின்னு பத்திரிகையாளர்களால் உருவகப்படுத்தப்பட்டவர். அந்த வெள்ளை தோல் ரொம்ப அழகானவர். எம்ஜிஆருக்கு பிறகு ரொம்ப வெள்ளையாக இருக்காருன்னா மக்கள், பெண்கள், காலேஜ் யூத் பெண்கள்னாலே அரவிந்த் சாமி மாதிரி ஒரு மாப்பிள்ளை வேணுங்கிற கான்செப்டில் உருவானவர். பரவாயில்ல, ஒரு வயசாகி இந்த காலகட்டத்தில் ஒரு ஏஜுக்கு அப்புறம் ரொம்ப மெச்சூர்டாக இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அரவிந்த் சாமி மட்டும் இல்லை, அஜித், விஜய், டாப் ஸ்டார்கள், மிகப்பெரிய நடிகர்கள் எல்லோருமே எனக்கு ரசிகர்கள் வேணாம், சிந்திக்கக்கூடியவர்களாக இருங்க, நடிப்பை பார்த்துட்டு போயிருங்க, தயவுசெய்து இது கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகம் இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு வரணும். ரசிகர்களும் யாரோ ஒரு நடிகர் சொல்லி தான் திருந்தணுமா, ஏன் உனக்கு அறிவு இல்லையா அப்படிங்கிற விஷயத்தோட நகருங்க. இது ஒரு சினிமா சேனல். சினிமா சேனலில் உட்காந்து சினிமாவை நான் ரசிக்க சொல்கிறேன், திறனாய்வு பண்ண சொல்கிறேன், என்ஜாய் பண்ணுங்க, அது குறித்து விமர்சனம் பண்ணுங்க. நீ யாருக்கும் அடிமையாக இருக்காத. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் படத்தை ரசிக்கிறீங்களே, உங்கள் அளவுக்கு அறிவாளிகள் கிடையாது இந்த நடிகர்கள். சமூகத்துக்கும் உனக்கு இருக்க தொடர்பு கூட அந்த நடிகருக்கும் இந்த சமூகத்துக்கும் கிடையாது. 4 ரூமு, ஏசி ரூமு, பால்கனி, நினச்சா சாப்பாடு, நினச்சா ஜூஸு, உடனே ட்ரீட்மெண்ட்டு, மெடிக்கல் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு சுகபோகமாக வாழக்கூடிய பால்கனி பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய நடிகர்கள் தான் இருக்கிறாங்க.
நீ மக்களோட மக்களாக நில்லு, மக்களுக்கான பிரச்சனையை கேளு, நீ தலைவனா மாறு, நீ தலைவனா மாறு, மக்களுக்கான அரசியலை முன்னெடுத்து பேசு, அதுதான் சரி. அந்த விதத்தில் அரவிந்த்சாமி இந்த ரசிகர்கள், ரசிகர் மன்றங்கள், இந்த ரசிகர் மன்றங்களை ஊக்குவிக்கும் நடிகர்களை எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு செருப்பால் அடிச்சிருக்காரு. செருப்பால் அடிக்கிறதுனா செருப்பை கழட்டி இப்படி அடிக்கிறது மட்டும் இல்லை, இது போன்ற வார்த்தைகள் அதை விட அதிகமான வலியை ஏற்படுத்தும். அதனால் இது மாதிரியான உரையாடல்களை நான் ஏன் திருப்பி சொல்கிறேன்னா, தயவு செய்து இந்த சமூகத்துக்கு, நமது மொழிக்கு, நமது மாநிலத்திற்கு நம்ம செய்ய வேண்டியது எவ்வளவோ இருக்குது. சினிமாக்களை பாருங்கள். நான் எனக்கு ரஜினிகாந்த் ரொம்ப பிடிக்கும், நான் ரஜினி ரசிகர் தான். விஜய் அஜித் படங்களை பார்ப்பேன், கமலஹாசன் ஒரு அற்புதமான நடிகர், இவங்களுடைய படங்களை நான் பார்ப்பேன். பட் இவங்களை நான் ரோல், இவங்க தான், இவங்க சொல்லி தான் அந்த சமூகம் செயல்படுதுன்னு தயவு செய்து நினைக்காதீங்க. போதும், அந்த காலகட்டம் போதும். நம்ம தலைவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, அந்த மண்ணுக்காக, மொழிக்காக, மக்களுக்காக பாடுபட்டவர்கள். அவருடைய புத்தகங்களை படிங்க, அதன்படி வாழ முயற்சிப்போம். ஸோ ரசிகர் மன்றங்கிற கான்செப்டு இந்த 2020கள்லேயே அது முடிஞ்சு போகணும். இனி வரக்கூடிய சந்ததிகள் இப்படி சினிமாக்காண்டியா ரசிகர் மன்றம்லாம் வச்சுருந்தீங்க, இதுக்காண்டியா பால் குடம் எடுத்தீங்க அப்படின்னு பார்த்து எள்ளி நகையாடக்கூடிய ஒரு சூழல் வரும். அப்படி ஒரு பக்குவப்பட்ட ஒரு சமூகம் உருவாகணும். அதுக்கு இது மாதிரியான கருத்தாடல்கள், உரையாடல்கள் வந்து வழிவகுக்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் இதை நான் நம்ம Jeeva Cinema நேயர்களுக்கு எடுத்து சொல்கிறேன். இது போன்ற பல்வேறு கருத்துக்கள் அரசியல் குறித்து, சினிமா குறித்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா, பேசப்படாத கவனிக்கப்படாத பல சங்கதிகள் உங்களுக்கு தெரியணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.